இப்போது நான் இந்த ரெண்டு பூ எடுத்துக்கிறேன். இந்த ஃப்ளவருக்கு மட்டும் காசு வாங்குவான்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தாக்கா நாலே நாலு தேங்காய் தான் இருந்தது, அதுவும் சரியில்லை இருக்கும். இந்த ஸ்வீட்டோட விலையை பாருங்க, நாலு ஸ்வீட் தான் இருக்குது. ஆனால் நாலரை டாலரு, அஞ்சு டாலரு, ஆறு டாலர் வாங்க வந்த பிள்ளையாரை தவிர மற்ற எல்லா வேலையும் இங்கே பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். இந்த ஐடியாவில் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நேமையும் ஃபோன் நம்பரும் எழுதி ஒட்டியிருப்பாங்க.
பாருங்க, ஜம்முன்னு உட்காந்துருக்காரு என் பையன் தான். ஜம்மு ரெஃப்ரிஜரேட்டரில் வந்து வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஸோ அதனால குட்டியான ஒரு ஐஸ் பேக் இதுக்கு வந்துட்டாரு பிள்ளையார்.
நாங்கள் ஆற்றுல கரைக்கிறதுக்காக போய் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடத்த கண்டுபிடி.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பிள்ளையார் சதுர்த்தியை முன்னிட்டு நாங்கள் வந்து பிள்ளையாரை வாங்கிட்டு வர போகிறோம். ஸோ யூஎஸில் எப்படி இது வந்து பிள்ளையாரை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டு வரன்றது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
என்னோட நெய்பரும் என் கூட கடைக்கு வரனால அதனால் அவரையும் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வந்து டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் டிரைவ் பண்ணாதான் வந்து நாங்கள் இந்தியன் ஸ்டோருக்கு போக முடியும். ஆனால் போகிற வழியில் ஒரு டிஃப்ரெண்டான வெஹிக்கிள் பார்த்தோம். ஏதோ டி மொபைல் எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட் இருந்தது. அந்த வெஹிக்கிள் என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து கடையை போய் ரீச் பண்ணிட்டோம். இந்த கடையில் நான் ஆல்ரெடி வந்து பிள்ளையார் வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணி வச்சிட்டேன். ஆனால் நான் போன உடனே பிள்ளையாரை வாங்காமல் மற்ற ஐட்டங்கள்லாம் எடுத்துட்டு கடைசியாக தான் பிள்ளையாரை பிக் பண்ண போகிறேன். நான் கடைக்குள்ளே போன உடனே கொஞ்சம் பிள்ளையார் கண்ணுக்கு பட்டது. ஆனால் நிறைய பிள்ளையார் வந்து ஏற்கனவே இந்த டேபிளில் வச்சிருந்தாங்க. அது எல்லாமே விற்று தீர்ந்துடுச்சு போல இருக்கு. சரி, முதல்ல ஷாப்பிங் பண்ணிட்டு அப்புறம் கடைசியாக பிள்ளையாரை பிக் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டு ஷாப்பிங் ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இங்கே பூ வந்து இப்படி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பாங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும், வழியில் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது.
கடையில் நிறைய பூஜை ஐட்டங்கள் இருந்து, ஆனால் வீட்டில் வந்து தேவையான அளவு பூஜை ஐட்டங்கள் இருந்தனால நாங்கள் வந்து அங்கே இருந்த ஐட்டங்களும் எடுக்கல. முக்கியமாக தேங்காவும் வெத்தலை பாக்கம் வாங்குறது அந்த கடைக்கு வந்தோம். ஆனால் வந்த இடத்துல பார்த்தாக்கா நாலே நாலு தேங்காய் தான் இருந்தது, அதுவும் சரியில்லை. பண்டிகை டைமில் இந்த மாதிரி முக்கியமான ஐட்டங்கள் வந்து கடகடன்னு சேல்ஸ் ஆகி போயிடுங்க. பக்கத்துலேயே வேற ஒரு இந்தியன் ஸ்டோர் இருக்குது. கட்டாயம் அந்த கடைக்கு போனால் தான் இந்த பூஜை ஐட்டங்கள்லாம் வாங்க முடியும்னு புலம்பிக்கிட்டே அங்கே வந்து நடந்துட்டு இருந்தோம்.
நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்கள். வெத்தலை பாக்குன்னு செத்து போய் கிடக்குது. பூவெல்லாம் ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு வேறு வழி இல்லை, வேணும்னா இங்கேருந்து எடுத்துக்கலாம் நீங்கள் பூவை. சரி, இப்போது நான் இந்த ரெண்டு பூ எடுத்துக்கிறேன். சரி, இப்போ இந்த ஐட்டம் எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ஏன்னா இதை யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அதனால் அவங்க காசு வேணாம்னு சொல்லிட்டாங்க. அநேகமாக இந்த ஃப்ளவருக்கு மட்டும் காசு வாங்குவான்னு நினைக்கிறேன். ஓகே, which fine. வேறு எதுவும் இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை இந்த கடையில் வாங்குறதுக்கு. வந்தாச்சு. சரி, இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ டீ. ஸோ அந்த டீயை மட்டும் குடிச்சிக்கலாம் நம்ம. என்ன பண்ணுறது, ஏன்னா எந்த ஐட்டமும் இல்லை. சோஃபா எங்களோட இதில் என்ன இருக்குதுன்னு ஒன்றுமே இல்லை, இதான் வாங்கியிருக்கோம்.
இந்தியன் ஸ்டோர்ஸில் ஏகப்பட்ட இந்தியன் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சமோசாஸ் அந்த மாதிரி வகைகள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. நாங்கள் வாங்க வந்த பொருட்கள் இல்லைனாலும் இங்கே வந்து ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து கடகடன்னு சேல்ஸ் ஆகி போயிடும். குறிப்பாக ஆனியன் சமோசாக்குன்னு ஒரு ஃபேன் குரூப் இருக்குது. அந்த ஃபேன் குரூப்பில் நானும் ஒரு one of the biggest fan கூட சொல்லலாம். ஆனியன் சமோசா தவிர பன்னீர், பொட்டேட்டோ அண்ட் கார்ன் சிப்ஸ் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சமோசாவும் இருந்தது. அங்கே இருக்க எல்லா சமோசாஸையும் நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணோம். அதுவும் இல்லாமல் அங்கே ரோல் மாதிரி ஒரு ஐட்டம் இருந்தது, அதையும் என் பையன் ட்ரை பண்ணான். யூஸ்வலாக என்னோட சின்ன பையன் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டான். ஆனால் அவனுக்கு பன்னீர் வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஐட்டம். இங்கே பன்னீர் சமோசா பார்த்தோன்னே அந்த ஐட்டத்தை ட்ரை பண்ணணும்னு ஒன்று எடுத்து அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு இன்னொரு சமோசாவும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான். அவனை மாதிரி நாங்களும் வந்து ரெண்டாவது ரவுண்டு சமோசா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சோம். வாங்க வந்த பிள்ளையாரை தவிர மற்ற எல்லா வேலையும் இங்கே பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். இந்த ஐடியாவில் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நேமையும் ஃபோன் நம்பரும் எழுதி ஒட்டியிருப்பாங்க. அதாவது முன்னாடியே ப்ரீ ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ரிசிப்டில் அவங்க டீட்டெயில் எழுதி அந்த ஐடியலுக்கு பின்னாடி ஒட்டி வச்சிருவாங்க. நாங்கள் ப்ரீ ஆர்டர் பண்ணி வச்சிருக்க ஐடியல்லையும் இதே மாதிரி எங்களோட இன்ஃபர்மேஷனை பின்னாடி எழுதி ஒட்டியிருப்பாங்க. யூஎஸ்ல ஃப்ரெஷ் ஸ்வீட் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்படியே கிடைச்சாலும் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இந்த ஸ்வீட்டோட விலையை பாருங்க, நாலு ஸ்வீட் தான் இருக்குது. ஆனால் நாலரை டாலரு, அஞ்சு டாலரு, ஆறு டாலர்னு வித்துட்டு இருக்காங்க. விலை தான் எக்ஸ்பென்சிவ், ஆனால் டேஸ்ட்டுக்கு வந்து எந்த குறையும் கிடையாதுங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக தான் இருக்கும். அது இன்னைக்கு நாங்கள் எந்த ஸ்வீட்டுமே வாங்கல. நான் ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து பாயாசம் பண்ணி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டோம். கடைசியாக பிள்ளையார் சிலையை கடைக்காரர்கிட்ட வந்து வாங்கிட்டு காருக்கு வந்து போயிட்டோங்க.
உட்காரு. This is your responsibility. I'm going to give it to you. I'm going to hand over to you.
Why me?
Okay, பத்திரமா வச்சுக்கோ. ஓகே, அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னா இங்கே ரெஸ்ட் கொடுக்குறதுக்கு இங்கே வச்சுக்கோ.
You made this out of clay?
Yeah, okay, good. சரி பாருங்க, ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. என் பையன் தான் ஜம்முன்னு வச்சிருக்கான். ஸோ அழகாக வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம். சரி, இப்போ அடுத்த கடைக்கு வந்திருக்கோம். அந்த கடையில் இல்லாதனால சரி பார்க்கலாம் இங்கே ஏதாவது கிடைக்குதான்னு.
ஃபஸ்ட்டு தேங்காவை தான் எடுத்தேன் நான். யூஎஸில் பெரும்பாலான தேங்காய் வந்து அழுகி போய்டும். அதனால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு காயாக எடுத்துட்டோம். தட்டி பார்த்து தான் எடுத்தேன். ஆனால் வந்து உடைக்கும் போது தான் தெரியுது நல்ல காயாக வந்து அழுகின காயான்னு.
இங்கேயுமே வந்து ஆக்சுவலாக ஸ்நாக்ஸ் இருக்குது இந்த கடையிலையுமே. இங்கே இந்த கடையிலுமே இந்த விநாயகர்லாம் விற்றுட்டு தாங்கிறாங்க.
Can I eat it?
பிள்ளையார் பாருங்க, எட்டா மாதிரி பின்னாடி இருந்து முன்னாடி வந்துட்டாரு. சரி வந்துட்டோம். இப்போ எங்கள் ஊருக்குள்ளே போக போகிறோம். ஆனால் இப்போ நேராக வீட்டுக்கு போகல. இப்போ திருப்பி வால்மார்ட்டில் போய் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணும். ஏன்னா இந்தியன் ஸ்டோரில் அந்த ஐட்டம்லாம் இல்லை. அதனால் இப்போ நாங்கள் வால்மார்ட்டுக்குள்ளே போயிட்டு எங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ பாருங்கள், Pontiac next to exit. So இதுதான் நாங்கள் இருக்கிற ஊர். இந்த எக்ஸிட்டுக்குள்ளே தான் நான் உள்ளே போக போகிறேன். Let's go. இப்போ வால்மார்ட் வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு ஜஸ்ட் குயிக்காக உள்ளே போய்ட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம்.
வாழைப்பழம் கட்டாயம் வாங்கணும்னு லிஸ்ட்டில் வச்சுருந்தோம். அது இல்லாமல் என்னென்ன பழம் வாங்கணுன்றது சுத்தமாக ஐடியா கிடையாது. முதல்ல உள்ளே போனோடனே கண்ணில் பட்டது அன்னாச்சி பழம். அதனால் அந்த பழத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம். ஆப்பிளில் விதவிதமாக நிறைய ஆப்பிள் இருக்குது. அதனால் எந்த ஆப்பிள் எடுக்கிறதுன்னு கொஞ்சம் குழப்பமாகி கடைசியில் அதுலேருந்து ஒரு ஆப்பிள் பேக்கையே எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன பழம் வாங்கணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. சரி ஜஸ்ட் வாக் பண்ணி உள்ளே போகலாம், அதுக்கப்புறம் என்ன கண்ணில் படுதோ அதை பார்த்து எடுத்து வச்சுக்கலாம்னு பார்த்து முடிவு பண்ணி வாக் பண்ண ஆரம்பித்தேன். ஆரஞ்சு பழத்தை பார்த்தோன்னே ஒரு ஆரஞ்சு பேக்கை எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எதுவும் வேணாம் முடிவு பண்ணி கடைசியில் ஒரே ஒரு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லி வாழைப்பழம் இருக்கிற இடத்த தேடி நடக்க ஆரம்பித்தேன். இது வந்து சூப்பர் மார்க்கெட்டுனால எப்போவுமே நம்ம தான் ஐட்டங்களை எடுத்து தேவையான கவர்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கணும். பக்கத்தில் வெயிட் மிஷின் இருக்கும், உங்களுக்கு தேவைனாக்கா வெயிட்டையும் செக் பண்ணிக்கலாம். நான் வாழைப்பழத்தை வாங்கி அதை ஒரு பேக்கில் போட்டுட்டு கடைசியாக அங்கேருந்து பில்லிங் கவுண்டருக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ நம்மளே இங்கே செக்இன் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நான் என்னோட தான் செக்இன் பண்ண போகிறேன்.
இதையும் பில் போட்டுக்கிட்டு இது கொஞ்சம் ஈஸி தான் நமக்கு. இங்கே செல்ஃபாக வந்து நம்மளே செக்இன் பண்ணணும்னா பக்காலாம் வந்துச்சு பாருங்க. விலையும் பார்த்துங்க, விலைவாசி என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க யூஎஸில். பனானா பனானா போட்டு ஸோ நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அதுவாக வெயிட் வந்துடும். ஆ ஸோ பேமெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு ஐஸ் பேக்கும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ போகும்போது அந்த ஐஸ் பேக்கையும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இங்கே தான் ஐஸ் பேக் கலெக்ட் பண்ணணும். ஸோ நான் ஒரு குட்டி ஐஸ் பேக் வாங்கியிருக்கேன். பெருசும் இருக்குது, ஆனால் என்னோடய ரெஃப்ரிஜரேட்டரில் வந்து வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஸோ அதனால் குட்டியான ஒரு ஐஸ் பேக். ஓகே, ஆல்ரைட், இப்போ போக வேண்டியதுதான். ஸோ எல்லாத்தையும் கார்லேயும் லோட் பண்ணியாச்சு. நேராக வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ Hi, Hello,
Hi Anna. Hi. அதேதான்.
that's
Wow, so cute.
வீட்டுக்கு நீங்கள் சாமி கும்பிடுறது கொஞ்சம் கெஸ்ட்டையும் கூப்பிட்டு இருந்தோம். நிறைய பேராக இருந்து சாமி கும்பிடும்போது அது கிடைக்கிற வைபே தனிங்க.
வீட்டுக்கு வந்துட்டாரு பிள்ளையாரு.
சூப்பரா இருக்குண்ணா.
ம் ஸோ கொழுக்கட்டை, வடை எல்லாம் ரெடியாக இருக்குது வைக்கிறதுக்கு.
இல்ல இல்ல கொஞ்சம் பின்னாடி வைக்கணும்.
பிள்ளையாரை டெக்கரேஷன் பண்ணுறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணணும். ஜஸ்ட் மஞ்சளையும் குங்குமத்தை மட்டுமே வச்சோம். இந்த பிள்ளையார் சிலை ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் இதில் நிறையா வந்து கலரிங் மாதிரி எதுவும் பண்ணால் நல்லா இருக்காதுக்காக நாங்கள் ரொம்ப சிம்பிளாக வச்சிட்டோம். இந்த பிள்ளையாரை இந்த பேக்ட்ராப் பிள்ளையாரோட பார்க்கும்போது வந்து உண்மையிலே வந்து டெக்கரேட்டிவ் ரொம்ப அழகாகவே இருந்தது. உங்களுக்கு இந்த பேக்ட்ராப் டெக்கரேஷன் இந்த பிள்ளையாரும் பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க வாங்க எல்லாரும்.
ஓகே, ரெடி.
Do I ring the bell?
ம் பண்ணு. இப்படி வச்சு பண்ணு. இப்படி பிடிமா. ஆ. வேறப்பா.
கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த பழங்களையும் வீட்டில் செஞ்ச சமையலையும் வந்து படையில வச்சு பூஜையை நல்லபடியாக முடித்தோம். பிள்ளையார் சதுர்த்தினாலே வந்து கொழுக்கட்டை, வடை, சுண்டல் இதுதான் ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான ஃபுட்டு. அந்த ஃபுட்டு எங்களோட படையிலையும் வந்து இன்னைக்கு இருந்தது.
சுட சுட வடை வருது, சுட சுட வடை வருது, சுட சுட எடுத்து சாப்பிட்றோம்.
இன்வைட் பண்ண எல்லா கெஸ்ட்டுமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். சாம்பார் வடை காம்பினேஷன் நல்லா இருக்கிறதுனால நான் வந்து நிறைய வடைகளை போட்டு அதில் சாம்பாரை குளிர வச்சு சாப்பிட ஆரம்பிச்சேன். அதோட டேஸ்ட்டே வேற லெவல்.
இந்த வடையை சாம்பார் காம்பினேஷன் பயங்கரம்.
யூஎஸ்ல இந்த மாதிரி பூஜைகள் நடக்கும்போது நெய்பர்ஸ் வந்து இன்வைட் பண்ணது ஒரு வழக்கமாக இருக்குங்க. இதே மாதிரி என்னோட நெய்பர் அவர் வீட்டு பூஜைக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார். யூஸ்வலாக இந்தியாவில் வந்து பிள்ளையாரை வந்து ஒரு நாள்லையோ இல்லை மூணாவது நாளையோ இல்லை பதினோராவது நாளையோ ஆற்றுலையோ இல்லை கடல்லையோ போய் கரைப்பாங்க. அதே கஸ்டம்ஸை நாங்கள் இங்கே யூஎஸ்லேயும் ஃபாலோ பண்ணுறோம். பிள்ளையாரை மூணு நாள் எங்கள் வீட்டில் வச்சிருந்து காலையில் ஈவினிங் ரெண்டு வேளையும் வந்து அவருக்கு வந்து கண்டினியூஸாக பூஜை பண்ணிட்டு மூணாவது நாள் முடியல அவரை வந்து நாங்கள் ஆற்றுல கரைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். என்னோட பசங்க ஸ்போர்ட்ஸ் ப்ராக்டிஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு மறக்காமல் கூட்டு போனதில் வந்து நான் வந்து விடாப்படியாக இருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி கஸ்டம்ஸ் எல்லாமே கட்டாயம் தெரியணும். யூஎஸில் வர்ற பசங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாமல் போகக்கூடாதுனால அவங்களை வந்து ப்ராக்டிஸ்லேருந்து கூட்டுக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் நேராக வந்து ஆற்றுல வந்து பிள்ளையார் கரைக்கு கிளம்பிட்டோம்.
நாங்கள் வந்து இந்த ஆற்றுல போகலாம் வந்து இங்கே பார்த்தா ஏதோ function மாதிரி நடக்குது.
Yeah, their parking's over there basically.
பார்க்கிங்கே full.
That that parking only I'm telling. Let's I'll go inside and check.
சரி, இங்கே போய் பார்க்கலாம். Right சைடில் போய் பார்க்கலாம்
Oh, it's still.
ஃப்ரீயாக இருக்குதான்னு. தண்ணியே இல்லை சுத்தமாக. தண்ணி ஓடு நினச்சி வந்தோம், ஆனால் தண்ணி சுத்தமாக ஓடல. ஆனால் பிள்ளையார் எங்கே கரைக்குன்னு தெரியல. எங்கேயாவது கரைச்சி தான் ஆகணும். பாருங்க, எங்கள் நேரம் இன்னைக்கு பார்த்து இந்த ஆற்று பக்கத்தில் ஏதோ பார்ட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாவது பிள்ளையார் ஆற்றுல கரைச்சிடறோம்.
கடைசியாக ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டு நாங்கள் வந்து பிள்ளையாரை
Okay,
Can I jump?
போய் கரைச்சிட்டோம்.
yeah, okay, that's deep enough.
Okay, let's go.
Okay, நல்லபடியாக பிள்ளையாரை போட்டாச்சு.
This way.
நல்லபடியாக விநாயகரை கொண்டு போய் கரையேற்றி விட்டாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு யூஎஸ்ல நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோடு, ரோட்டோட ஹைவேஸில் தான் நின்றுருக்கோம். Good experience.
இந்த மாதிரி யூஎஸ் லைஃப் ஸ்டைலை பற்றி தெரிஞ்சுக்கனாக்கா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணல.